பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, இப்போ என்ன பார்க்க போகிறோம்? நம்ம அரபி வார்த்தைகள் தெரிஞ்சுக்க போகிறோம். எதனுடைய அரபி வார்த்தைகள்? ஐன் அப்புறம் கைன், இந்த ரெண்டு எழுத்துக்களுடைய அரபி வார்த்தைகள் கொஞ்சம் பார்த்துடலாமா? ஐன் இதில் பார்க்கலாம். ஒஸ்ஃபூர், ஒஸ்ஃபூர் அப்படின்னா பறவை. ஒஸ்ஃபூர் அப்படின்னா பறவை, இல்லைன்னா சிட்டுக்குருவி சொல்லுவோம் இல்லையா, சிட்டுக்குருவி பறவை. அடுத்ததான் ஐன், ஐன் அப்படின்னா கண்ணு. அடுத்தது அலம், அலம் அப்படின்னா கொடி, தேசிய கொடிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் அலம், ஃப்ளாகு. அடுத்ததான் உஷ், உஷ் அப்படின்னா நெஸ்ட்டு, கூடு. பறவைக்கு கூடு கட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நெஸ்ட்டு, கூடு. அடுத்ததான் ஐனப், ஐனப் அப்படின்னா திராட்சை, திராட்சை கிரேப்ஸு. இன்னொரு தடவை ஐன் வார்த்தைகள் சொல்லலாம். ஒஸ்ஃபூர் சிட்டுக்குருவி இல்லைன்னா பறவை, ஐன் கண்ணு, அலம் கொடி, தேசிய கொடி, கொடி இருக்கு இல்லையா அது. அடுத்ததா உஷ் அப்படின்னா கூடு, ஐனபு, ஐனபுனா திராட்சை. அடுத்தது இப்போது கைன் வார்த்தைகள் பார்க்க போகிறோம். கைன் இதில் குராப், குராப் அப்படின்னா காக்கா. ஓகே, காக்கா தான் காகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, காகம், காக்கா, க்ரோ, அதுதான் குராப். அடுத்ததான் கைம, கைம அப்படின்னா மேகம், மேகத்துக்கு பேர் கைம. அடுத்தது கஸ்ஸாலா, கஸ்ஸாலா அப்படின்னா வாஷிங் மிஷின், துணி துவைப்போமே வாஷிங் மிஷின், அதுதான் கஸ்ஸாலா. அடுத்தது கசால், கசால், கசாலுங்கிறது கேசல், அதாவது ரெயின்டியர் அப்படின்னு சொல்லுவோம். மான் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, மான், அதான் ரெயின்டியர். ஓகே, அதுதான் கேசல் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அரபிக்கில் கசால், கசால். ஓகே, அல்ஹம்துலில்லா. இன்னொரு தடவை கைன் வார்த்தைகள் சொல்லிடலாமா? கைன் குராப் காகம், கைம மேகம், கஸ்ஸாலா வாஷிங் மிஷின், கசால் கேசல் அதாவது மான். ஓகே, அல்ஹம்துலில்லா, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதை கேசல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து கசால் அப்படின்னு அரபிக்கில் சொல்கிறோம். அதை தமிழில் கலைமான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.